வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ இந்த கமெண்ட்ஸை படிச்சிடலாம். முன்கழுத்து இறக்கம் வந்து 7 எடுத்துட்டு நீங்கள் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு போகிறீங்க, தைச்சதுக்கு பிறகு 6.30 தான் வரும், அரை இன்ச்சு மேலே தையலுக்கு போய்விடும், நீங்கள் ஏன் சொல்ல மாட்டீங்க, மறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸில் வரக்கூடிய பட்டியை பற்றி ரெண்டு முக்கியமான விஷயம் கேட்டிருக்காங்க கமெண்ட்ஸில். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸோட கழுத்து உயரம் 5.5 இன்ச்சு. அவங்க சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்ட கேள்விக்கான விளக்கம் கொடுக்கணும் இல்லையா. இப்போ நான் 5.5 இன்ச்சுக்கு வந்து நான் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வரைஞ்சிருக்கேன். பாருங்கள், நல்லா 5.5 இன்ச்சு. தேவைப்பட்டால் ஜூம் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸை நான் எந்த இடத்துல வரைஞ்சிருக்கனோ அந்த இடத்துல வந்து நான் வந்து வெட்டிடுவேன். வெட்டினதுக்கப்புறம் இப்போ நான் மார்ஜின் போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நான் கழுத்து வந்து அடித்து திருப்பியோ அல்லது எம்மிங் பீஸோ வந்து வைப்பேன். அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த பிளேஸில் வந்து நம்ம எப்படி அளவு எடுக்கணும்னா பாருங்கள், மேலே ஷோல்டரில் பிடிக்கக்கூடிய இடம் ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கேன். திரும்ப வெட்டக்கூடிய இடத்துல தச்சு முடிஞ்சு வரக்கூடிய இடத்துலையும் மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 5.5 இன்ச்சு கரெக்டாக வருது. ஸோ இதுதான், அதாவது கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். பட்டு அப்படி இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறது சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே வந்து நல்லா புரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கேள்வி வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கேள்வி வரும், வந்தாலும் வரலாம் அப்படிங்கிறனால தான் இதை வந்து ஒரு தெளிவுபடுத்தி வந்து ஒரு விஷயமாக வந்து போடுறேன். என்ன தான் வந்து கழுத்து உயரம் எக்ஸாக்ட்லி அது 7 8 எவ்வளவோ இருந்தாலும் சரி தான், அதே அளவு நம்ம வந்து வச்சு வெட்டும்போது ஷோல்டரில் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பிடிக்கிறோம் இல்லைன்னு சொல்ல, பட் அதே நேரத்தில் கழுத்து வெட்டினது அப்புறம் அடித்து உள்ளே திருப்புறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சமயத்தில் நம்ம வந்து அதே அளவு துணி இப்போ ஷோல்டரில் வந்து 1/4 இன்ச்சு பாயிண்ட்டு பிடிக்கிறோம்னா கழுத்து பீஸ்லேயும் நம்ம 1/4 இன்ச்சு பாயிண்ட்டு பிடிப்போம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ நல்லா டீப்பாக நல்லா வரைஞ்சி காட்டியிருக்கேன். இதுலேயும் உங்களுக்கு 5.5 தான் வருது ஆல்ரெடி மார்க் பண்ணதில். அதற்கப்புறமா இப்போ பாருங்கள், ஷோல்ட்ரு பிடிக்கக்கூடிய இடம், ஷோல்ட்ரு பிடிச்சிட்றோமா, அப்புறம் தச்சு முடிக்கக்கூடிய இடம், கழுத்து தைச்சிருவோம் பார்த்தீங்களா, தச்சு முடிக்கும்போது எவ்வளோ வருதுன்னா அதே 5.5 இன்ச்சு வந்துடும். ஸோ நம்ம கழுத்து என்ன தான் வந்து 5னா 5, 6னா 6, 7னா 7 வச்சு வெட்டினாலும் எந்த அளவோ அதே அளவு வந்து நம்ம வந்து வச்சு வெட்டிட்டோம்னா நம்ம தச்சு முடித்த பிறகும் அதே அளவு தான் கழுத்து அளவு வரும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாருக்குமே வந்து இது ஒரு இந்த கேள்வி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை வந்து இன்னும் என்ன பண்ணுறேன்னா, இதை நான் இந்த ப்ளவுஸை வெட்டியும் காட்டிடுறேன். ஓகேங்களா? முன்பாகத்தை வெட்டி கூட திரும்ப வந்து அளந்து காட்டிடுறேன். அப்பையும் 5.5 இன்ச்சு வருதா இல்லை கூட வருதா கம்மியாக வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதற்கடுத்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த ப்ளவுஸில் வந்து நீங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடை இப்போ நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, நீங்கள் பட்டி வந்து வெட்டுறீங்க, அந்த முன்னாடி டாட்டை பிடிச்சிட்டு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்லேயே வந்து நீங்கள் பட்டி வெட்டுறீங்க, இது எல்லா ப்ளவுஸுக்கும் பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எல்லா ப்ளவுஸுக்குமே பொருந்தும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி நீங்கள் அந்த டாட்டு பிடிச்ச பிறகும் அந்த கப் ஷேப் கரெக்டாக வந்து பாயிண்ட்டு நல்லா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த விளக்கத்துக்கு உண்டான ஒரு பதிலும் இப்போ நான் சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பட்டியோட உயரத்தை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை பற்றி நிறைய ஏற்கனவே வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்றைக்கி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போது முன்பாகம் வந்து நான் வந்து வெட்டிட்டேன். ஏற்கனவே முதல்ல வரைஞ்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நான் வந்து வெட்டிட்டேன். இப்போ வந்து இதை வெட்டினதுக்கப்புறமும் அதே 5.5 இன்ச்சு வருதா அப்படிங்கிற பார்த்துடலாம், செக் பண்ணிடலாம். அதே நேரத்தில் தச்சு முடித்த பிறகும் 5.5 இன்ச்சு வந்துருதா வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஏற்கனவே உங்களுக்கு நான் வந்து இந்த உங்களுடைய சந்தேகத்தை நான் தீர்த்துட்டேன். இருந்தாலும் வெட்டினதுக்கப்புறமும் அந்த சந்தேகம் வந்தாலும் வரலாம் இல்லையா, ஒரு வேளை வரலாம். இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது என்னோடய கடமை. இப்போ பாருங்கள், 5.5 இன்ச்சு கரெக்டாக வருதுங்களா? வெட்டின இடமும் வருது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடிஞ்ச போது வரக்கூடிய இடமும் 5.5 இன்ச்சு கரெக்டாக வருது. இதுதான் ஒரு வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நமக்கு தேவையான அளவு கழுத்து வரைஞ்சி நம்ம வெட்டிட்டோம்னா ஷோல்டரில் நம்ம எந்த அளவு பிடிக்கிறோமோ 1/4 இன்ச்சு பாயிண்ட் நான் தான் எப்போவுமே பிடிப்பேன். அதே போல் 1/4 இன்ச்சு பாயிண்ட்டு கழுத்து சுற்றளவும் பிடிச்சிங்கன்னா உங்களுடைய கழுத்து உயரம் வந்து குறையாது. ஓகேங்களா? ஸோ இப்போது வந்து உங்களுக்கு வந்து தெளிவு கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதற்கடுத்து இப்போது இந்த பட்டியோட அமைப்பு வந்து டாட் பிடிச்ச பிறகு இந்த பட்டி ஷேப்பு நம்ம வந்து வச்ச பிறகு அது எப்படி பட்டியோட அமைப்பு வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ யூஸ்வலாக ஒரு பட்டி வெட்டுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆரம்பத்தில் இந்த கரெக்ஷன் எல்லாமே போட்டுக்கணும். இப்போ நீங்கள் டாட் பிடிக்கிறீங்கன்னா இந்த மாதிரி இந்த ரெண்டு அர்க்கத்தையும் பிடிப்பீங்க இல்லையா, இந்த ரெண்டு அர்க்கத்தையும் ஒன்றா வச்சு அதற்கப்புறம் தான் டாட்டு பிடிப்பீங்க. டாட் பிடிச்ச பிறகும் சில நேரங்களில் வந்து அந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் இதை மடித்து அப்புறமா தான் பட்டியில் வந்து தையல் போடுவீங்க. ஓகேங்களா? இப்போ அதே போல் தான் நான் மடிச்சிருக்கேன். இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள்.
ஓகே, இப்படி மார்க் பண்ணுறோம். உங்களுடைய கேள்வி என்னென்னா, மார்க் பண்ண பிறகு இதை பாயிண்ட் வந்து கரெக்டாக வருமான்னு கேட்டிருக்கீங்க. பாருங்கள், மார்க் பண்ணி பிடிச்சி காட்டிட்டேன். இருந்தாலும் அந்த பாயிண்ட் வந்து பாருங்கள் அழகாக வந்து கரெக்டாக வருது. இதில் இந்த 3 டாட்டும் ஷேப்பாக நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இதில் வராது. தவறான முறையில் வந்து இது இருக்கவே செய்யாது. ஏன்னா தவறான முறையில் இருந்தால் நான் எப்போவுமே ப்ளவுஸ் வெட்டும்போது இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன், அது எனக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி தவறான முறையில் எப்போவுமே வந்து யாருக்கும் வந்து நான் சொல்லித்தரவும் மாட்டேன். எது நான் வந்து என்னோடய வீடியோவில் வந்து நான் சொல்கிறேனோ அது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது என்னமோ, எந்த முறையை நான் வந்து பின்பற்றனோ அதை தான் வந்து மக்களுக்கு சொல்கிறேன். இது இந்த வீடியோ மட்டும் இல்லை, வேறு எந்த வீடியோவாக இருந்தாலும் நான் என்ன செய்கிறேனோ என்ன பண்ணுறேனோ அதைத்தான் வீடியோவில் வந்து நான் வந்து மக்களுக்கு வந்து சொல்லுவேன். இது என்னோடய பாயிண்ட் ஆஃப் என்னோடய தரப்பில் வந்து, ஏன்னா ஒவ்வொருத்தங்க வந்து செய்யக்கூடிய விதங்கள் வேறு மாதிரி இருக்கலாமே தவிர பட் எண்டு கார்டு எப்போவுமே ஒரே மாதிரி தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா மேலே பிடிக்கக்கூடிய அளவு அரைஞ்சி, பட்டியோட அளவு அரைஞ்சி, இந்த அளவு வந்து நம்ம மார்ஜின் வச்சிட்டோம்னா, மார்ஜின் வச்சு கீழே வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு இன்ச்சு அளவுக்காவது வந்து மடிக்கிற அளவுக்கு வந்து துணி இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பட்டியோட ஒரிஜினல் உயரம் அண்டு அகலம். ஓகேங்களா? இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சுன்னு நினைக்கிறேங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.